காயு, எங்க வீட்டுல நம்ம கல்யாணத்தை பத்தி பேசினா ஒரே சண்டையா இருக்கு காயு.
அச்சோ, ஏன் விவி?
என்னன்னே தெரியல, நம்ம கல்யாணத்தை பத்தி பேசினா மட்டும் ஒரே அழுகு அழுகையா அழுகுறாங்க.
அழுகுறாங்களா? எதனால?
நம்ம கல்யாணத்தை பத்தி பேசணும்னு வச்சுக்கவே, என்னோட பையனும் பொண்ணும் அப்பாப்பா வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா, சித்தி வந்தா ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க, அம்மாவுக்கும் சித்திக்கும் ரொம்ப சண்டையா இருக்கும், அதனால கல்யாணம் வேண்டாம்னு சொல்றாங்க காயு. என்னோட குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க.
வணக்கங்க. இந்த வீட்டை கிராஸ் பண்ணும் போதெல்லாம் என் மனசு படபட நடிச்சுக்குது மேடம். இந்த வீட்டுக்கும் எனக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்க மாதிரியே தோணுது. மேபி இந்த ஜென்ம பந்தமா போன ஜென்ம பந்தமான்னு தெரியல மேடம். உங்க வீட்டில் யாராவது இருந்தா கூப்பிடுங்க மேடம். மேபி அவங்க என்ன பார்த்தா அவங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வரலாம், நான் அவங்கள பார்த்தா எனக்கு ஏதாவது ஞாபகம் வரலாம். ப்ளீஸ் மேடம், கூப்பிடுங்க மேடம்.
ஒரு நிமிஷம் அத்தை, ஒரே நிமிஷம் இங்க வாங்க. உங்க பையன் இன்னைக்கும் குடிச்சிட்டு வந்திருக்கான்.
வச்சிடறோம். அந்த பீரோலயும் வச்சுக்கோ, இந்த பீரோலயும் வச்சுக்கோ.
அன்ஷா பாடி, உன் தங்கச்சி இன்னைக்கு வீடு காலி பண்ணதுல நம்ம போய் பொருள் கட்டில அதெல்லாம் நகர்த்தி வைக்கலாம், கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல.
அதெல்லாம் அவங்களே நவுத்திட்டாங்களே.
அட இல்லடா, ஏதாச்சும் பாத்திரம் அது இதுன்னு இருக்கும்ல, அதெல்லாம் கட்டி சாக்குல வைக்கணும்ல, அதெல்லாம் போய் ஹெல்ப் பண்ணலாம்டா. பாவம் ஒத்தையெல்லாம் ரெண்டு குழந்தை வச்சுட்டு கஷ்டப்படுது இல்லடா.
ஏண்டி ஏண்டி நீயே என் தங்கச்சி கஷ்டப்படுறத பார்க்க முடியாம நீ கஷ்டப்படுறியா? நீ எதுக்கு கூப்பிடுற எனக்கு நல்லா தெரியும். அங்க போய் ஏதாவது பாத்திரத்தையோ இல்ல கட்டில பீரோ ஏதாவது தூக்கிட்டு போயிருவாளான்னு தானே உனக்கு இங்க கொண்டு வரணும் எல்லாத்தையும் தூக்கிட்டு.
இப்ப என்னங்கிற அதனால இப்ப என்ன, நான் வந்து ஹெல்ப் பண்ணலாங்கிற ஒரு மனநிலையில தான் கூப்பிடுறேன் சரி. ஆனா நீ இந்த அளவுக்கு நீ ஒரு சீப்பா உனக்கு ஒரு மைண்ட் வச்சிருப்பேன்னு எனக்கு தெரியாது.
ஏ சீப் மைண்ட் யாரு உனக்கா எனக்கா? நீ சொல்லு. உனக்கு இப்ப பாத்து சரி, அவ எல்லா பாத்திரத்தையும் அவ எடுத்துட்டு போட்டோம் சரியா?
எங்க என்னத்துக்கு எடுத்துட்டு போகணும் மாமியார்?
இப்ப யார் சீப்? இப்ப யார் சீப்?
ஆமா, மாமியார் பார்த்தாலும் மருமகளுக்கு தானே. அப்புறம் உன் தங்கச்சி எல்லாத்தையும் இருக்கிற டிவில இருந்து ஃப்ரிட்ஜ்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டா.
ஆஹ் என்ன மரும? ஏ அவளும் எங்க அம்மா வயித்துலதான் பிறந்தா, அவளுக்கும் பாத்திரம் எல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க சரியா? பையனுக்கு சீதனம் கொடுப்பாங்களா பிள்ளைக்கு கொடுப்பாங்களாடி?
இங்க எதுனாலும் பாதி பாதி சரியா?
என்ன பாத்திரத்துல பாதி வெடி உடச்சு எடுத்துட்டு வந்தோம்னா பாதி.
இங்க பாரு, இந்த அளவுக்குலாம் நீ பேசிட்டு இருக்காத. அன்னைக்கு உங்க அம்மா வந்துட்டு பாவமா பாத்து தனியா வேற போறாங்கன்னு ஃப்ரிட்ஜ் வேற வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது வாங்கி கொடுத்து கொடுத்தா அனுப்பிடுச்சுன்னா இருக்கிறது ஒரே ஒரு டிவி. இங்க டிவி இல்ல, திடீர்னு அங்க டிவி கொடுத்து விட்டாங்கன்னா மாமியாரோட மருமகளுக்கு உன் தங்கச்சிக்கு வேணும்னா உன் தங்கச்சியோட மாமியாரோட பொருள்.
ஓ நல்லா தெளிவா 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 பெற்றிருக்க உங்க அம்மா உன்னைவன் தெளிவா தெளிவா அவ்வளவு தெளிவா தெளிவா பெற்று போடி.
இப்ப வரியா இல்லையா? டிவி போயிரும்.
நீ இன்னும் போலையா? நீ போடி.
டிவி கூட.
ஏய், கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்க, போய் கொடுத்துட்டு எப்படி இருக்கீங்க என்னன்னு கேளு போ. ஏ போய்.
எல்லாரும் எப்படி நல்லா இருக்கீங்க?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு
எனக்கு காளான் சொல்ல போறேன், உனக்கு ஏதாச்சும் வேணுமா?
எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா வயிறு, வேணாண்டா எதுவும்.
ஷோரா? சரி ஓகே. சூடா இருக்கு.
ஏய் ஒரே ஒரு வாய் குடுறா.
ஏண்டா இந்தா.
ஏய் இப்படி கூடி எனக்கு வாட்டமே வரல.
ஆட்டம் வரலையா? ஏய் எங்கடி என் காளானு?
ஏ நான் ரெண்டு பேரும் சாப்பிட்டேன். ஆனா ஒரு பிளேட் பானிபூரினா. ஏய் போலாமாடா?
வயிறு ஒரு மாதிரி இருக்குது, வயிறு ஒரு மாதிரி இருக்குதுன்ட்டு மொத்தத்தையும் தின்ட்டேடி.
ரொம்ப நாள் கழிச்சு அவங்க ஊர்லேருந்து வந்திருக்கானுங்கம்மா ஃப்ரெண்ட்ஸ்லாம். ஒருத்தன் துபாயிலேருந்து வந்திருக்கான், இன்னொருத்தன் லண்டன்லேருந்து வந்திருக்கான். எல்லாரும் ஒரு கெட் டுகெதர் மாதிரிம்மா. ரெண்டு மணி நேரமா போயிட்டு வந்துடுறேம்மா.
எனக்கு எதுவும் தெரியாதுப்பா.
உடனே வந்துடுறேம்மா, ப்ளீஸ்மா. இதோட ஒரு ரெண்டு மாதத்துக்கு எதுவும் வேண்டாம்மா.
நான் உன்னை கால் நெட்டெல்லாம் உடைக்க சொல்லியே, ஏன் ஐஸ் வைக்கிறேன்? எடு.
அம்மா சரிம்மா, ஒன் ஹவரில் வந்துடுறேம்மா, ஒன் ஹவரில் வந்துடுறேன்.
நைட்டுக்கு என்ன பண்ணணும், என்ன டின்னர் பண்ணணும்னு சொன்னாதான் இப்போ நான் ஆரம்பிக்க முடியும். சரி, போயிட்டு சீக்கிரம் வரணும். ஃபோன் பண்ணா முதல் ரிங்லேயே எடுக்கணும்.
ஓகேடா ஓகேடா ஓகேடா.
நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்ட உடனே வீட்டுக்கு வரணும்.
ஓகேடா, தேங்க்யூடா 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 thank you thank you thank you. ஏய் கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். டோர் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துடும்டா. சாக்ஸ் போட்டுருக்கேன்டா, ஷூ போட்டு வந்துடுவேன். ஷூ எதுக்கா? ஏன்டா நீங்கள்லாம் துபாய் லண்டன்லேருந்து வரீங்க, நான் நம்ம ஊர்லேருந்து வரேன். ஒரு ஷூ அது போட்டு வரணுமா வேணாமா? பார்ட்டிலாம் எல்லாம் இருக்குடா, வரேன்டா வைடா. எல்லாம் வந்திருப்பானுங்க பசங்க.
இறைவனாய் தந்த இறைவியே இருளினில் கா.
ஹலோ, எப்போ வீட்டுக்கு வருவ?
சொல்லுமா. ஆ வந்துட்டேன், வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன், மேலே தான் ஏறி வரேன்.
தோத்துக்கிட்டே இருக்கேடா.
வாழ்க்கை இப்படியே போயிடுமா சார்?
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
நான் ஆபீஸ் போலியா?
இல்ல, ஒர்க் ஃப்ரம் ஹோம்.
ஏய், என்ன வயிறு இவ்ளோ பெருசா இருக்கு?
உன் வயிறு எவ்வளோ பெருசாகுது?
நான் அம்மா வயிட்டா அதனால பெருசா இருக்கு.
நான் அப்பா போயிட்டா அதனால எனக்கு பெருசா இருக்கு.
இந்த துணி கடைக்கு போய் பார்த்து பார்த்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்குள்ள முடியலடா அப்பா.
இந்த காயத்ரி, இந்த பில்லெல்லாம் பத்திரமா வை. எதனா மாத்தணும்னா அப்பதான் மாற்ற முடியும்.
ஜான்சன், தலை ரொம்ப வலிக்குது, ஒரே ஒரு காஃபி மட்டும் போட்டு தரியா?
காஃபியா? சரி, போட்டு தரேன். காயத்ரி, சக்கரை அதிகமா போடணுமா கம்மியா போடணுமா?
என்ன இவ பதிலே சொல்ல மாட்டேங்கிறா?
ஜான்சன் இரு இரு, நீ ரெஸ்ட், நானே காஃபி போறேன்.
இல்லடி, நானே போட்டு தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இரு.
வேணா, நானே போட்டுறேன்.
Flashback.
Gayatri, petrol மட்டும் போடணும், ஒரு இரநூறுவா சில்லறை மட்டும் இருந்தால் எடுத்துக்கியேன்.
இங்க பாரு ஜான்சன், பிச்சை போடுறது கூட என்கிட்ட ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல ஜான்சன். என்கிட்ட போய் பெட்ரோல் போட காசு கேக்குறீங்க.
ஏய் ஸ்ரேயா, உங்களை எவ்வளோ காசு கட்டி படிக்க வைக்கிறேன், எனக்கு ஒரு நாள் இங்கிலீஷ்ல பேசுறீங்களாடி நீங்க?
நீ தானமா அடிக்கடி டைம் சேவ் பண்ணணும் டைம் சேவ் பண்ணணும்னு சொல்லுவ, அதனால தான்.
அதுக்கும் இதுக்கும் என்னடி சம்பந்தம்? எனக்கு புரியல.
இப்ப புரியலவ இங்கிலீஷ்ல சொல்லு.
Sorry, I can't understand your words.
இதுவே தமிழ்ல ஆ கேட்டாலே போதும், முடிஞ்சு.
நீங்களா யாருடா?
ஓ கடவுளே.
நான் ஒன்று கேட்கவா?
கேளுங்க.
என் உடம்புலயே உனக்கு பிடிச்ச ஃபேவரட் பாடி பார்ட்னா அது என்னது கார்த்தி? சொல்லு சொல்லு.
கிட்னி தாங்க.
கிட்னியா?
ஆமாங்க.
என்ன என் பாடியில எவ்வளவு பார்ட்ஸ் இருக்கு, ஏன் கிட்னி மட்டும் பிடிச்சிருக்கு?
அத கலட்டி வித்தா தானே நிறைய காசு கிடைக்கும்.
எது கலட்டி விப்பியா?
ஆமாங்க.
போடி.
ஏங்க வாங்க.
வரமாட்டேன் போடி.
ஏங்க, நம்ம வீக்கெண்ட் எங்க ட்ரிப் போலாமா?
எங்க போலாம்?
ஏதாவது ஹில் ஸ்டேஷன் போலாம்.
ஊட்டி பாத்தீங்க? ஆ சொல்லு, நல்லா இருக்கா?
சி, இதுக்கு தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு போறதே இல்லை நானு. போனாவே ஒரே தொல்லையா இருக்கு. நீங்க அழகா இருக்கிறீங்க, எங்க இருக்கிறீங்க, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க, எந்த காலேஜ் படிக்கிறீங்க, இவங்களுக்குலாம் பதில் சொல்லவே என்னால முடியல. அது மட்டும் கிடையாது, போன வாரம் தெரியும்ல, அந்த மாரியம்மன் கோயில்ல கொளுத்துறவங்கன்னு ஒரு மஞ்சள் கலர் டப்பா எடுத்துட்டு போனேனே, அப்ப சிக்னலுக்கு ஒதுங்கி ஒரு காலேஜ்ல நின்னுட்டேன்.
எதுக்கு பிச்சை எடுக்கவா?
ஏய், அங்க உள்ளவங்க எல்லாம் என்ன கூட்டிட்டு போயிட்டு நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க சீட் வாங்க வந்தீங்க, உங்களுக்கு பிஎஸ்சி வேணுமா இன்ஜினியரிங் வேணுமான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது கூட பரவாயில்ல, அங்க இருந்து ஒரு மேம்ல என்ன இங்க வாமான்னு கூப்பிட்டு உனக்கு எயித் ஸ்டாண்டர்ட்க்கு அப்புறம் என்னமா பிரச்சனை, டைரக்டா காலேஜுக்கு வந்துட்டேன்னு கேக்குறாங்க. எயித் ஸ்டாண்டர்ட்க்கு அப்புறம் நான் வளரவே இல்லை போல.
ஆமா, மூளையும் வளரல.
ஏய் இங்க வாடா, இனிமேல் நம்ம என்ன பண்றோம், இங்க பாரு, நீ எனக்கு பெரிய தம்பி சரியா? இரு, யாராவது வெளியே கேட்டாங்கன்னா இங்க பாரு, என்னை அக்கான்னு சொல்லணும். இவன் வந்து என் சின்ன தம்பி சரியா? இங்க வா.
தம்பியா? அப்ப நான் யாரு?
நீ வந்து எங்க வீட்ல இருக்கிற ஒரு வயசான மாமா. எங்க தாத்தா என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தனால பதினாறு வயசு பருவம் அங்கேயே என்னைய உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. வெளியே யாராவது கேட்டாங்கன்னா இதுதான் நம்ம ஸ்டோரி சொல்ற சரியா? இங்க பாரு, அக்கான்னு சொல்லு.
அக்கா.
ம் சரி ஓகே. ஏ சின்ன தம்பி அக்கான்னு சொல்லு. சரி இந்தா உங்க அப்பாட்ட போ.
ஏய் வாடா.
ஏ நில்லுங்க, நீங்களும் எங்க போயிட்டு இருக்கீங்க?
இதோ பிள்ளைங்களுக்கு அக்கா எல்லாம் கிடைச்சிச்சுல்ல, அதான் அம்மாவை தேடி போயிட்டு இருக்கோம்.
சீக்கிரம் போலாம்.
தம்பி, கடவுள் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அன்பு காட்ட முடியாதுன்னு தான் அம்மாவை படைச்சாங்க.
தம்பி, அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் தண்டனை கொடுக்க முடியாதுன்னு தான் பொண்டாட்டி படைச்சிருக்காங்க.
கெட்ட பைய சரவ.
அப்படியா? என்ன சொல்ற? ஓ ஓகே ஓகே. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இப்பெல்லாம் யூபிஐல ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேல அனுப்ப முடியாதா?
அப்படிலாம் கிடையாது.
இல்லடா, என்னோட ஃப்ரெண்டு தான் சொன்னா.
நிஜமாவா?
ஆமா, நீ ஒரு தௌசண்ட் ருபீஸ் எனக்கு அனுப்பி பாரு.
என்னடி சொல்ற? போயிருச்சே.
உன்கிட்ட டைரக்டா கேட்டிருந்தா நீ கொடுத்திருப்பியா? அதனால இப்படி.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
கலங்காதே கலங்காதே மக.
ஏய் கருவா, விடிய காலையில கனவு கண்டா பலிக்கும்ல?
ஏய் இருடா, நான் மேட்ரே விசாரிக்கல, தப்பிச்சு போற. அது பழிக்குமா?
இல்ல, இன்னைக்கு நீ என்னைய நகைக்கடையை கூட்டிட்டு போய் பத்து பவுன்ல ஆரம் எடுத்து கொடுத்த மாதிரி கனவு கண்டேன்டா.
கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
கிழவே, நான் கூட விடிய காலையில ஒரு கனவு கண்டேன். தப்பா உங்களுக்கு தெரியுமா?
நீ என்னடா கனவு கண்ட?
நீ வாங்கின பத்து பவுன் நகைக்கும் உங்க அப்பா தான் காசு கொடுத்தாரு.
ஏங்க இங்க பாத்தீங்களா, தேன் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எதுக்குடி இது?
எங்க சுடுதண்ணில ஒரு ஸ்பூன் தேனை கலந்து குடிச்சோம்னா தொப்பை சல்லுன்னு கரைஞ்சிருமா. உங்களுக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு.
ஏய், இது ஒரிஜினல் தேனே இல்லடி, இது செயற்கை முறையில தயாரிக்கிறதுடி.
இது பிராண்டடுங்க.
இது செயற்கை முறையில தயாரிக்கிற தேன், இது டூப்ளிகேட் டி. சொன்னா கேளுடி.
நீ தான் டூப்ளிகேட்டு, உன்னைய வச்சு நான் வாழல.
மடி, நேத்து நீ கோச்சு தானே உங்க அம்மா வீட்டுக்கு போன?
ஆமா.
நீ போன வேகத்துக்கு பார்த்தா நான் ஏதோ ஒரு மாசம் ரெண்டு மாசம் அங்க இருப்பேன் பார்த்தா, எதுக்கு பாதியில திரும்பி வந்த?
அதுவா, நான் போயிட்டேன்னு வச்சுக்கேன், நீ அந்த நாள் ஃபுல்லா சந்தோஷமா இருப்ப, நைட்டு ஜாலியா தூங்குவ, நல்லா பீஃப் சுக்கா ஆர்டர் பண்ணி திம்ப. நான் அங்க போய் உன்னை சந்தோஷப்படுத்துறதுக்கு கூடயே இருந்து உன்னை கஷ்டப்படுத்தலாம்னு சொல்லிட்டு சாயந்தரமே கிளம்பி வந்துட்டேன்.
அப்பவே சொன்னாண்டி, உன்னை பிடிச்சது உன்னை விடாதுன்னு சொல்லி. அனுமா சர்ப்ரைஸ்.
ஏய் செம்மையா இருக்குடா, எனக்கு வாங்கிட்டு வந்தியா? சூப்பரா இருக்கு. நீ இந்த மாதிரி அப்பப்ப எனக்கு கிஃப்ட் வாங்கி தரனாலதான் இப்ப வரைக்கும் உனக்கு நான் விஷம் வைக்காமயே இருக்கேன்டா.
இல்லன்னு வச்சுக்கோயேன், எனக்கு அப்பப்போ கோவம் வருமா, அப்போ உன்னை கொண்டலான்னு தோணும். நீ நைட்டு தூங்கிட்டு இருப்பியா, அப்படியே தலகாணியை வச்சு அப்படியே உன் கழுத்தை நெரிச்சிடலாம்னு தோணும். ஆனா நீ எனக்கு நிறைய நல்லது பண்ணிருக்கீல. என்னை ஷாப்பிங் கூட்டிட்டு போவ, இங்க பாரு இப்ப பேக் வாங்கிட்டு வந்திருக்க, அப்புறம் இன்னைக்கு கம்மல் வாங்கி கொடுத்த, அப்புறம் வந்துட்டு அப்பப்ப தங்கமெல்லாம் வாங்கி தர. அதனாலதான் நான் உன்னை எதுவுமே நான் பண்ண மாட்டேங்கிறேன். ஒரு சில டைம் கத்தி எடுத்து சொருவிடலாம்னு தோணும். ஆனா பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்கினாலும் நீ எனக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன். மூணு வேளை எனக்கு ஹோட்டலே வாங்கிட்டு வந்து தருவேன். நான் சமைக்கலனாலும் நீ கேட்க மாட்டேன். அதனாலதான் நான் இப்ப வரைக்கும் உனக்கு விஷம் வைக்காமயே இருக்கேன். இதே மாதிரி எனக்கு எப்பவும் சர்ப்ரைஸ் பண்ணு, சரியா?
இத்தனை நாள் ஒரு கொலவெறி கூடயா வாழ்ந்துட்டு இருக்கோம்.
பேபி, நான் உனக்கு சில கேள்விலாம் கேட்கட்டா?
ம் ஏ, எந்த வேலையும் இல்லையா உனக்கு?
சொல்லு, கேட்கட்டா?
అడుగు అడుగు.
உனக்கு டீ பிடிக்குமா, காஃபி பிடிக்குமா?
டீ.
தோசை பிடிக்குமா, இட்லி பிடிக்குமா?
தோசை.
சட்னியா சாம்பாரா?
சட்னி.
சிக்கனா மட்டனா?
சிக்கன்.
சிக்கன் பிடிக்குமா, நான் பிடிக்குமா?
நீ தான் பிடிக்கும்.
ஆ, உன் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்குமா, என்ன பிடிக்குமா?
ச்சே, உன்னதான்டா பிடிக்கும். இதுல என்ன கம்பேரிஷனு?
உங்கள் அம்மாவை பிடிக்குமா, என்ன பிடிக்குமா?
எத்தனை வாட்டி சொல்றது?
ம்
నాకు మా అమ్మ అంటేనే ఇష్టం.
ம் ஆ, என்ன சொன்ன?
எனக்கு எங்க அம்மா தான் பிடிக்கும்னு.
அம்மா தான் பிடிக்குமா?
ஆ, பின்ன
நான் இதே மாதிரி பதில் சொன்னா நீ சும்மா இருப்பியா?
சொல்லிதான் பாரு. சொல்றது தைரியம் இருக்கா உனக்கு? இருக்கா?
ம்
అయిపోయిందా ఇంటర్వ్యూ? అయిపోయిందా?
ஆ
చెత్త క్వశ్చన్ అడిగేసావా?
ஆ ஆ ஆ போவே, பார்த்து போ, ஃபோன் கொடுத்துட்டு போ.
నా పోలామా? ఆ? சும்மா வேலை வெட்டி இல்லாம அம்மா பிடிக்குமா ஆயா பிடிக்குமான்னு கேக்குறான் பாரு, பைத்தியம்.